அனைவருக்கும் வணக்கம் நண்பா. எலக்ட்ரிக்கல் ஒயரை தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் இருந்தும் ஒரு எம்என்சி கம்பெனியில இருந்தும் ஜாப் ஓப்பனிங்ஸை வந்து வந்திருக்கு. ஸோ ரெண்டு கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் ஓப்பனிங்ஸை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் சேனல், நம்ம வெப்சைட்லாம் செக் பண்ணி பாருங்கள். அங்கே நிறைய ஜாப் அப்டேட்ஸ் எல்லாமே வந்து போட்டுட்ருக்கோம். அதை எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கம்பெனிஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எலாக்கி இந்தியா லிமிடெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, அப்புறம் நியூ டெக் இந்தியா லிமிடெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. ஸோ ரெண்டு கம்பெனிலேருந்து ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எலாக்கி இந்தியா லிமிடெட் பொறுத்தவரையிலும் வந்து எலக்ட்ரிக்கல் ஒயரிங்கை தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஸோ நியூ டெக் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆட்டோமொபைல் பார்ட்ஸை, ஸ்பேர் பார்ட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். ஸோ இந்த நிறுவனத்துல இருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஆட்கள் தேவைப்படுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையிலும் வந்து 10th, 12th, ITI, diploma, BE, any degree முடித்தவங்க இந்த வேலைக்கு வந்து அப்ளை வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் அண்ட் பெண்கள் வந்து வேலைக்கு வந்து அப்ளை வந்து பண்ணலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வந்து அப்ளை வந்து பண்ணலாம். 28 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வந்து அப்ளை வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் சேலரியாக பார்த்தீங்கன்னா மந்த்லி சேலரி வந்து உங்களுக்கு 15,150 ரூபா வரை உங்களுக்கு வந்து சேலரி வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அட்டண்டன்ஸ் போனஸ் வந்து ஒரு 1200 ரூபா வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓடி இருக்குது. ஓட்டிக்கு 1 ஹவருக்கு பார்த்தீங்கன்னா 148 ரூபா வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஓட்டி பார்க்குறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இன்கம் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒர்க்கிங் டைமை விட அதிகமாக வேலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ஓட்டி கணக்கில் வந்து சேர்ந்துடும். ஸோ இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நைட் ஷிஃப்ட்டே வந்து கிடையாது. ஸோ நைட் ஷிஃப்ட் இல்லாமல் உங்களுக்கு only first shift, second shift இந்த மட்டும்தான் இருக்கும். நைட் ஷிஃப்ட் உங்களுக்கு வந்து இருக்காது. உங்களுக்கு ஒர்க்கிங் டைமில் வந்து ஃபுட்டு வந்து கொடுத்துருவாங்க. நியர்பை ஏரியாஸ்க்கு வந்து டிரான்ஸ்போர்ட் வசதியும் வந்து இருக்குது அப்படிங்கிறத கம்பெனி தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. வெளியூர்லேருந்து வரக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து தங்கும் இடம் வந்து இலவசமாக வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பெண்கள் யாராவது வேலை தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது லேடிஸ் வந்து ஒர்க் தேடிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இந்த ஜாபை பற்றின மேலும் விவரங்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸோ இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு ஒன்ஸ் வந்து கால் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஜாபை பற்றின மேலும் விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எப்போ ஜாயின் பண்ணணும், ஸோ இன்றைக்கு என்னென்ன கொண்டு வரணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. ஃபுல் கைடன்ஸ் கொடுப்பாங்க. அதன் பிறகு இந்த வேலைக்கு நீங்கள் ஜாயின் வந்து பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களை பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you நண்பா. Thank you for வாட்சிங்.